அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று ஜனவரி மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். இது உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் நண்பர்கள் உணர்வுகள் சொல்லி அவங்கள பார்க்க சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ தான் தெரியும். ஏன்னா இந்த வானிலை அறிக்கை வந்து நான் பாட்டுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நமக்கு தெரிஞ்சது இதோ கிட்டத்தட்ட முடிய போகுதுன்னு வச்சுங்களேன். வடகிழக்கு பருவமழை டேட் வைஸ் 31/12 முடிஞ்சு போச்சு. 30/12 ஆக்சுவலாக 30/12 முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இனிமேல் பெய்யறதெல்லாம் குளிர்கால மழை, பருவம் தப்பிய பருவமழை, அதெல்லாம் சரிதான். இல்லை நான் இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தது யாருமே கேட்கல. 16,000 பேர் பார்க்குறாங்க, 18,000 பேர் பார்க்குறாங்க. எங்கள் ஊர் மணல்மேட்டில் நல்லா மெத்த படித்தவங்க இந்த மாதிரி பொங்கல் கழித்து அவங்களுக்கு அறுவடை, உளுந்து விதைக்காதீங்க உளுந்து விதைக்காதீங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஒருத்தர் என்ன எனக்கு கேட்டால் ரைஸ் மில்லில் உட்காந்து இன்றைக்கி கேட்டால் ஒருத்தர் வந்து இப்போ தாங்க பயிர் விதைச்சிட்டு வரேன். இல்லை, நம்ம சொல்கிறது போய் நிறைய பேருக்கு சேரலை அப்படிங்கிறது மட்டும் உண்மை. அது எந்த விதமான, ஏன்னா அந்த நான் சொன்னேன்ல, அந்த மெத்த படித்தவங்க எனக்கு ஆக்சுவலாக எனக்கு வந்து அவங்க வந்து ஆசிரியர். அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை இதை விட்டால் எனக்கு பதம் போயிடும், நான் என்ன பண்ணுறது, இல்லைன்னா இன்னொரு வாட்டி விரைச்சிக்க வேண்டியதான். இல்லை பேயுன்னு சொல்கிறேன், பேயுன்னு சொன்னேனே சார், ஏன் சார் வந்து இது மாதிரி அவசரப்பட்டீங்க, 23ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டு செஞ்சுருக்கலாமே அப்படின்னா, இல்லை இல்லை பதம் போயிடும், அதுவும் இல்லாமல் ஆங்காங்கே பெய்யும் தானே டிவியில் சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு ஒதுக்கிட்டால் நம்ம என்ன பண்ணுறது? நானும் யோசனை பண்ணேன். சரி, இதில் வந்து ரொம்ப சென்சிட்டிவான இது விஷயம், பேயாமல் போயிடுச்சுன்னா திட்டுவாங்க, நம்ம வந்து வாய்ப்புன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. இல்லை பேயாமல் போயிடுச்சு நம்ம வந்து இல்லை நிச்சயமாக பெய்யும் உறுதியாக பெய்யும்லாம் சொல்ல முடியல. ஆனால் வந்து உறுதியாக பெய்யும். நான் இப்போ சொல்கிறேன் உறுதியாக பெய்யும்னு. இது வரைக்கும் அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்களா? ஏன்னா பதம் போயிடுச்சு 4 நாள் முன்னாடி. ஏன்னா நான் 2 நாள் முன்னாடி தான் அது கிளியர் கட்டாக நமக்கு தெரியுது. ஏன்னா இதுக்கு காரணம் என்னன்னா எம்ஜேஓ தான். இது எவ்வளோ கீழே போய்கிட்டுருக்கு, அதாவது ஐடிசி செட்டுங்கிற அந்த இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் சோனுங்கிறது வந்து நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டியே தான் போயிட்டுருக்கு. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ரொம்ப தூக்கி அதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. தென் மாவட்டங்கள் வரைக்கும் பெய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எம்ஜேஓ எம்ஆர்ஜி வேவ் பண்ணியிருக்கேன், எம்ஜேஓ, கெல்வின் வேவ், இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. WW Australia to MJO போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்துட்டு நீங்களே பார்க்கலாம் எது வரைக்கும் ஆக்டிவாக இருக்குன்னு. 5 பிப்ரவரி வரைக்கும் இது ஆக்டிவாக இருக்குது. அதனால் நான் தான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, அதாவது வந்து இந்த எம்ஜிஓ வந்து மேற்கிலிருந்து கிழக்காக போவது, எம்ஆர்ஜி வேவ்ஸ், அதாவது வந்து ராஸ்பி வேவ்ஸ் வந்து கிழக்கிலிருந்து மேற்காக போகுது. அதே மாதிரி எம்ஜிஓ வந்து இப்போ அழகாக தூக்கிக்கிட்டு இந்த நிகழ்வை மேலே தூக்க போகுது. ரைட்டுங்களா? அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதாவது என்ன 8ஆம் தேதின்னா 9ஆம் தேதின்னா என்ன, நீ பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்க, நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கையிலையா இருக்குது. அதாவது வந்து மழை பெய்கிறதும் குழந்தை பிறக்கிறதும் மகேசனு கூட தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இதோ இந்த அளவுக்கு இதோ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு அறிவியல் வளர்ந்துருக்கு, அவ்வளோதான். இதை தாண்டி இன்னும் வளர்ந்துருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அது வந்து நடக்கிறது எல்லாமே சுழற்சி உருவாகிறது நகர்வதை பொறுத்து தான் அது நடக்க போகுது. ஒரு அளவுக்கு ஒரு நிகழ்வு இருக்குங்கிறத நம்மளால் நிச்சயமாக சொல்ல முடியுது. அதையும் தாண்டி நனைஞ்சிருமோ அப்படிங்கிறப்ப பரவாயில்ல, இன்னொரு வாட்டி விரைச்சிக்கலாம் அப்படிங்கிறத நிறைய என்னால் பார்க்க முடியுது. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து அவ்வளோதான். நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை அவங்களுக்கு அவ்வளோதான். அதனால் நம்ம வந்து ஏன்னா அவங்க ஒரு கணக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுறதுலேயும் தப்பு என்னால் சொல்ல முடியல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து சரியான குளிர், குளிர் நடுங்குது, பனி, காலையில் பனி, ஐப்பசி மாதம் வந்து மழை, கார்த்திகையில் மழை, மார்கழியில் வந்து பனி அப்படின்னாலே இனிமேல் மழை இல்லை அப்படிங்கிறதான அர்த்தம். அதுதானே உண்மையும் கூட. ஆனால் அதையும் தாண்டி இப்போ மழை வரப்போகுதுன்னு நம்ம சொல்கிறோம், நம்மளே சொல்கிறோம். ஏன்னா வயசானவங்க பெரியவங்க எல்லாமே அப்படி தானே சொல்லுவாங்க, பனி வந்துருச்சு மழை பெய்யாதுன்னு தான். அதுதான் இயல்பு, அதுதான் உண்மையும் கூட. ஆனால் இதுதான் வந்து பருவம் தப்பிய மழை. அதுவும் இல்லாமல் வந்து இந்த உலக வெப்பமயமாதனுடைய வெளிப்பாடு இதுதான். அதாவது வந்து எல்லாமே எகனைக்கு மோனையாக நடக்கும். இது வந்து இப்போ நீங்கள் இப்போ சொல்லியிருப்பீங்க, மெக்கா மதினா இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப, அதாவது வந்து 90லலாம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம்ப்பா வந்து மழை எப்படி பெய்யுதுன்னு வந்து சென்னையில் வந்து பார்த்துட்டு போவாங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அங்கே வெள்ளம், மழை, காரு உருண்டுட்டு ஓடுது. மெக்கா மதினாலாம் சுத்தமாக வெள்ளத்தில் முழுகி போய் கிடக்கு. அதாவது பாலைவனத்தில் மழை. இது வந்து என்ன சொல்கிறது, இதுதான் வந்து உலக வெப்பமயமாதலின் வெளிப்பாடு. இதை வந்து அதை மாதிரி இருந்தால் பனி பெஞ்சால் ஏன் மழை பெய்யாது அப்படிங்கிறது நீங்கள் தான் யோசிக்கணும். நான் என்ன சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு ஏன்னா உங்களை வந்து நீங்கள் யாரும் கேட்குறதாவும் இல்லை, ரைட்டுங்களா? யாரும் கேட்குறதா இல்லை. விதைக்கிறது விதைச்சிட்றாங்க. என்னத்துக்கு நம்ம வந்து சொல்லுவானுன்னு கூட சமயத்தை நினைக்க சொல்லுது. சரி, ஆரம்பிச்சிட்டோம், சொல்லி முடிச்சிடுவோம். ஏன்னா மழை வந்து பெய்யுதுன்னு சொல்லி நீங்கள் என்னத்தை நிப்பாட்டியிருக்கீங்க? ஒன்றும் இல்லை, உளுந்து விதைச்சிருக்கீங்க, ரைட்டு. யாருக்கு நஷ்டம்? எனக்கு ஏதாவது நஷ்டம் இருக்கா? எனக்கு ஒரு நஷ்டம் இல்லை. நான் வந்து சொன்னது கேட்கல, கொஞ்சம் வருத்தம் எனக்கு, அவ்வளோதான். ஏன்னா என் வருத்தம் என்னத்துக்கு? நான் கூட ஏன் வருத்தப்படணும்? எனக்கும் வருத்தம் தேவையில்லை. அதாவது வந்து நம்ம சொல்கிறது கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கோமா? சொல்லிகிட்டு இருக்கோம். ஆமாம், நிச்சயமாக மழை ஏறி தான் பெய்யுங்க. இந்த வந்து இப்போ 8ஆம் தேதி சொன்னேன்னா வரல, 9ஆம் தேதி வரல, இன்றைக்கி 10ஆம் தேதி இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நாளைக்கு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை சாயங்காலம் மழை இல்லை, இன்னும் கொஞ்சம் கூட தள்ளி போய் இரவு கூட மழை ஆரம்பிக்கும். தூறலாக அப்படியே ஆரம்பிக்கும், தூறல் சாரலாக ஆரம்பிக்கும், அப்படியே விட்டு விட்டு மழை பெய்யும். நாளைக்கு நாளன்னைக்கு 12ஆம் தேதி என்ன பண்ணும்? கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 13ஆம் தேதி போகியல் அன்னைக்கு நீங்கள் பாருங்கள், காலையில் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இந்த பழையதை கழிதலும் புதியன புகுதலும் அதெல்லாம் காலையில் கொளுத்துறப்ப தெரியும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அதாவது மழைங்கிறது இருக்குது, நிச்சயிக்கப்பட்டது. நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அளவுக்கு சொல்கிறோம், அதை வந்து ரைட்டு. அதாவது வந்து பொங்கல் வியாபாரிகளுக்கு வந்து இடைஞ்சல் தரும்னு சொன்னோம். அதுவும் கரும்பை கொண்டாந்து போட்டுட்டு வாழைத்தாரை கொண்டாந்து போட்டு எல்லாம் நனைச்சிட்டு இது பண்ணிவிட்டு நான் இதில் நான் எனக்கு என்ன பிரச்சனை? இதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரைட்டுங்களா? அடுத்தது 19 to 23 MJO ஆக்டிவாக இருக்க போகுது, ER வேவ்ஸ் ஆக்டிவாக இருக்க போகுது. என்ன பண்ணும்? அதுவும் இல்லாமல் முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன், வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு அது வந்து அதுவும் இல்லாமல் ராஜஸ்தானில் இப்போ மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது பாலைவனத்தில். இப்போ என்ன பண்ணும், அங்கே பனி வேறு, இங்கேருந்து இது அதுக்கு ஒரு இணைப்பு சுழற்சியாக எடுத்துக்கிட்டு இதோட மழை பெய்யறதில்ல, கிட்ட கிட்ட ஆந்திரா வரைக்கும் போகும் போட்டிருக்கு அந்த மழை. போய் பெங்களூரு இது அதாவது நம்ம கேரளா வரைக்கும், கேரளா கடற்கரை வரைக்கும் இந்த மழை பெய்யும் இணைப்பு சுழற்சியால். ஏன்னா அரபிக்கடலில், வங்கக்கடலில் மேலே நமக்கு மேலே வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு எல்லாமே சேர்ந்துட்டு ஒரு சுழற்சி, இணைப்பு சுழற்சி அது பெய்ய போகுது. நம்ம என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து தடுக்கவே முடியாது. யாரும் என்ன மழைலாம் முடிஞ்சு போச்சு, அறப்பறத்து கைக்கு வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. முதல் தேருமா அப்படிங்கிறது வந்து தேரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதல். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மழை முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த மழை சாதாரண மழை கிடையாது. இந்த மழை காற்றோடு மழை பெய்யும். இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு பார்த்துங்க, முதிர்ந்த ஒரு நெல் வயல் அது என்ன பண்ணும்? அதாவது வந்து மணிக்கு 1 மணி நேரத்தில் மிஷின் அறக்கிறது. ஆனால் டயர் வண்டி வச்சு அறக்கலாம்னு சொல்லிட்டுலாம் போட்டு வச்சுருந்தாங்க பாருங்கள். அவங்கெல்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அந்த அறிவாளிகளெல்லாம் அவங்கெல்லாம் அவ்வளோதான். எப்படியா இருந்தாலும் இது சாய்ச்சி விட்டுடுச்சுன்னா என்ன பண்ணும்? 1 மணி நேரத்தில் அறக்கிறது 2 மணி நேரம் மிஷின் அறக்கும். மிஷின் வாடகை எக்ஸ்ட்ரா, ரைட்டுங்களா? சேதம், அதாவது வந்து பயிர் சாஞ்சி போயிடும். காற்று மழை அடிச்சுதுன்னா என்ன பண்ணும்? பயிரை சாய்க்க தான் செய்யும். நின்றுட்டு இருக்கிற வேறு அழைச்சிட்டு அறுத்துருக்கலாமோ அப்படின்னு நினைக்க தோணும். அப்போ தான் இந்த பசுங்காயாக இருக்குது பாருங்கள், சரி அடுத்த மாதம் அறப்போகிறதெல்லாம் இருக்குது, அதையும் சாய்ச்சி விட்டு என்ன பண்ணணும்? பாதி பதறாக போயிடும். என்னடா அவன் கெட்ட செய்தியாகவே சொல்கிறானே, போயிடுமா அப்படின்னா போகணும், அதுதான் வேண்டுதல்.
ஆனால் நம்ம அறிவியலையும் கொஞ்சம் நம்ப தானே வேண்டியிருக்கு. இதனால் வந்து என்னத்தை சொல்கிறது, அதாவது வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். அதாவது கையில் சமைச்சு வைத்திருந்த உணவை கையில் அடித்து வாயில் வைக்கும் பொழுது கையை தட்டிவிட்ட மாதிரி இது செய்ய போகுது. ஏதாவது வந்து முதலாவது தேருமாங்கிற நிலைமை கூட சில விவசாயிகள் செல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதிர்ந்த நெல்லுலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் பண்ணாது. அறுவடை இயந்திரத்துக்கு வாடகை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த உளுந்து பயிர் விதைச்சாங்க, நான் சொன்னேன்ல, அந்த மெத்த படித்தவங்கள் அவங்கெல்லாம் உளுந்து பயிரில் நிறையா விதைச்சிருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் திருப்பி வந்து விதைக்கிற மாதிரி இருக்கும். வேறு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் நடக்கலை. அதான் விதைச்சிக்கிறோன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து நான் வந்து ஏன்னா அவங்கள மட்டும் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, இன்றைக்கி இரவு தான் நான் அவங்கள பார்த்தேன். பார்த்து சொன்னப்போ என்ன பண்ண சொல்கிற, பதம் போயிடுங்கிறாங்க. அவங்களுமே அது மாதிரி நினைக்கிறப்ப சாமானியர்கள்லாம் அவங்கள பற்றி பேசவே வேண்டாம். சரி, அவங்க வந்து அவங்கள்ட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறையா. அவங்களே இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறப்ப பாக்கி பேரை வந்து நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? அதனால் வந்து இதை வந்து என்னத்தை சொல்கிறது, விவசாயிகள் வந்து ஒரு விவசாயிகள் பேஞ்சுதுன்னா பெய்யக்கூடாது, பேஞ்சுதுன்னா விவசாயிகளுடைய ஒரு கண்ணீர் மழை அப்படிங்கிறதுல எந்த விதமான அபிப்பிராய பேதமும் கிடையாது. ஏதோ இன்சூரன்ஸு போன பருவம் தப்பிய மழை 2023க்கு ஏதோ வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வச்சுட்டு ஏதாவது அதுவும் என்ன போட போகிறாங்க, எந்தெந்த பிரிக்காவுக்கு எவ்வளோ அப்படிங்கிறதும் தெரியலை. பார்ப்போம், ஏதோ நடக்க தான் போகுது. இந்த வருஷமும் அதே பருவம் தப்பிய மழை பெய்ய போகுது. இதில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ரைட்டு, பிப்ரவரி 5 வரைக்கும் ஆக்டிவாக இருக்குங்க எம்ஜேஓ. எம்ஜேஓ ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் மழை பெய்யாது அப்படிங்கிறத உறுதியாக உங்களால் சொல்ல முடியாது. இன்றைக்கி ராத்திரி லேசாக வந்து உங்களுக்கு பனி குறைய ஆரம்பிக்கும். நாளைக்கு சனிக்கிழமை சாயங்காலம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு பனி குறைய லேசாக தூத்தல் போட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து திங்கள், ஞாயிறு, திங்கள், அப்புறம் உங்களுக்கு வந்து போகிகள் தானே. போகிகளுக்கெல்லாம் நல்ல மழை 12ஆம் தேதி 13ஆம் தேதியெலாம் நல்ல மழை. 11 12 ஆமாம் நிச்சயமாக மழை. 12 13 நல்ல மழை போகிகளுக்கு. பொங்கலுக்கெல்லாம் லேசான பாசான மழையெல்லாம் இருக்கலாம். தூறல் ஒரு இடையூறு கொடுக்கும் மழை. சூரியனுக்கு நன்றி செலுத்த முடியுமா முடியாதா, சூரியன் எட்டி பார்க்குமா பார்க்காதான்லாம் தெரியல. சூரியனுக்கு நன்றி செலுத்த சூரியன் அதை ஏற்றுக்கணும்ல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். கொஞ்சம் வந்து அந்த சூரிய பொங்கல் வைக்கிறவங்களாம் கொஞ்சம் அந்த முத்தத்தில் பொங்கல் வைக்கிறவங்க, வெளியில் வாசல் பொங்கல் வைக்கிறவங்கலாம் கொஞ்சம் வந்து தார்பாக இருப்பாங்க, கொஞ்சம் பாதுகாப்போடு அதை வந்து வைக்கிறதுக்கு பாருங்கள். வேறு என்ன பண்ண முடியும், நம்ம வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மாதிரி என்னன்னு சொல்கிறேன், இந்த மாதிரி புலம்ப விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மழையை நொந்துக்கிறதா, இல்லை யாரும் கேட்க மாட்டாங்கிறது விவசாயிகளை நொந்துக்கிறதான்னு தெரியல. அதாவது சொல்கிறதுக்கான அர்த்தமே இல்லை. ஏன்டா சொல்கிறோன்னு இருக்கு, ஏன் சொல்கிறோன்னு இருக்கு எனக்கு உண்மையிலேயே. என்னத்த சொல்கிறது நான், கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க பாருங்கள். விவசாயிகள் கொஞ்சம் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காங்க. என்னன்னே தெரியல. நான் மில்லு, ரைஸ் மில்லில் உட்காந்து கேட்குறேன், நிறைய பேருக்கு இந்த மழை பெய்ய போகுதுங்கிறதே தெரியல, போய் சேரவே இல்லை. 17,000 பேர் இது சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. யாரும் யாருக்கும் சொன்னாங்களா இல்லையா, என்ன விஷயம்? பார்த்தவங்களாவது பார்க்காதவங்களுக்கு சொல்லணும். ஏன் இந்த மாதிரி நடக்குதுங்கிறதே எனக்கு தெரியல. என்னுடைய ஊர் இல்லைங்க, என்னங்க மணல்மேடு சுத்துப்பட்டு ஊரில் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. பாக்கி பேர்லாம் நீங்கள் சொல்லவே வேணாம். அதெல்லாம் வந்து 10 வானிலை அறிக்கையை பார்த்துட்டு ஆமாம் பெய்யும், ஆங்காங்கே பெய்யும்னு சொல்கிறாங்க. அந்த ஆங்காங்கேக்கெல்லாம் விட்டு போகுதுல்ல, அது நம்ம ஊர் தான் நினச்சிட்டு எல்லோரும் இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் முடியாது. எல்லாருமே இந்த பால் தண்ணி ஊற்றின கதை தான். ரைட்டுங்களா? சரி, நான் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மழை இருக்குது. விவசாயி பேஞ்சுதுன்னா விவசாயிகளுடைய கண்ணீர் மழை நிச்சயமாக வந்து இன்றைக்கி 10ங்களா, நாளைக்கு 11லேருந்து ஆரம்பிச்சிடும். 12, 13 போகிகள் வரைக்கும் நல்ல மழை. 14, 15 கொஞ்சம் லேசான மழை. 19லேருந்து 23 வரைக்கும் ஒரு நல்ல மழை. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.